திண்டுக்கல் சிறுமலை வனப்பகுதியில் ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் வனத்துறை சார்பாக சிறுமலை வனப்பகுதியில் வனவிலங்குகளுக்கு கோடை வெயிலின் தாக்கத்தை தணிக்க நீர்நிலை தொட்டிகள் அமைத்து தண்ணீர் தொட்டிகளில் தண்ணீர் ஊற்றப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டுகளை விட இந்த ஆண்டு தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளது. ஏப்ரல் மாதத்தின் பிற்பகுதியில் இருந்து ஒவ்வொரு நாளும் வெப்ப அலையின் அளவு அதிகரித்துக் கொண்டே உள்ளது. இந்த நிலையில் திண்டுக்கல் மாவட்டத்தைச் சுற்றியும் சிறுமலை, தாண்டிக்குடி, கொடைக்கானல் என பல மலைகள் சூழ்ந்திருந்தாலும் அதிகமான வெயிலின் காரணமாக மலைப்பகுதிகளிலும் காட்டுத்தீ ஏற்பட்டு வருகிறது. இதனால் வனத்தில் வாழும் வன உயிரினங்கள் உணவுக்காகவும் தண்ணீர் தேவைக்காகவும் மிகவும் அவதிப்பட்டு வருகின்றன. வனவிலங்குகளின் தாகத்தை தீர்ப்பதற்காக சிறுமலை வனப்பகுதியில் ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் வனத்துறை சார்பாக சிறுமலை வனப்பகுதியில் வனவிலங்குகளுக்கு கோடை வெயிலின் தாக்கத்தை தணிக்க நீர்நிலை தொட்டிகள் அமைத்து தண்ணீர் தொட்டிகளில் தண்ணீர் ஊற்றப்பட்டுள்ளது. தண்ணீர் தொட்டியில் இருந்து தண்ணீரை வனப்பகுதிக்குள் வாழும் குரங்குகள் தாகம் தீர குடித்து மகிழ்ந்தன.
வந்து குரங்கு, மாடு, ஆடு, அதானே திருமலை. இல்லை சார், ஒரு நிமிஷம், கட் பண்ணி கட் பண்ணி. மொத்தம் பதினாலு ஃப்ரெண்டில் மொத்தம் எத்தனை?
என்ன இவ்வளவு பேர் இருந்து அது குடிக்குதுன்னா எவ்வளவு லைஃப்
விரட்டி விட்டு
நீ இல்லை இந்த ஜோன். டேய் டேய் வாடா தம்பி.
நீ வா, எல்லாரும் பின்னால வந்துடலாம்.
இந்த வண்டி கொஞ்சம் முன்னாடி எடுத்து காத்தி.
பின்னால வந்து
விளையாட்டு.
விட்டு தள்ளி போய் நின்னுட்டா கூட வந்து குடிக்கிறத கூட அப்படியே எடுத்துருவாங்க. கீழே வச்சு
சங்கரே, இதோட சேர்த்து.
என்ன கீழ இருந்து வர
பயப்படாதடா, பயப்படாத.
போயிட்டோம்னா வரிசையா உள்ள.